நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம என்ன போடுறோம்? சிக்கன் தூள் போட்டுக்குவோம். உரப்பு இருக்குதான்னு தெரில. லைட்டாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட மாட்டாங்க, இருந்தாலும் அக்கா போடுறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோ. முன்னாடியே ஏற்கனவே போட்டிருக்கேன். சே, என்ன ஒரு கலரியா! வாவ், அருமையான கலரு. ஏய், ஓடாத ஓடாத, இந்த கையில் கிண்ட முடியாது. ஆடாத நில்லு. வாவ், இன்னும் ஒரு அருமையான ஒரு நல்ல ரெட்டில் தயிர் ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கணும். ஓகேவா? இப்போ என்ன போட போகிறோன்னா, அப்படியே சிக்கனை எடுத்து போட போகிறோம். கிண்ட முடியல, இருங்க வரேன். என்ன ஒரு கலர்! இந்த மாதிரி என் வாழ்நாளில் கலர்ஃபுல்லாக பார்த்ததே இல்லையே. பாருங்க, இந்தாண்ட வேறு பாஸ்மதி வெந்துட்டுருக்கு. நல்லா உடையாமல் கிளறணும். போட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா உடைந்து விடும். உடையாமல் கிண்ட வேண்டும். அம்மா, இது அப்படியே சிக்கன் தூக்கி போடுறியா, இல்லை நான் போட்டா? இதை மட்டும் பிடிச்சிக்கியா கொஞ்ச நேரம்.
செம்ம ஸ்ட்ரெச்சர் சொல்லுவாங்களே, இதான் சூப்பர் ஸ்ட்ரெச்சர். வாங்க. ஆ, இது அப்படியே பிடிச்சிக்க, நான் சிக்கனை மட்டும் போட்டுக்கிறேன். சரி, அதை நான் அதில் போட்டுக்கோமா. இந்த விஷயம் லுக்காக போடுவோம். அம்மா, இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறியா?
என்ன கோலம் போடுறியா?
நல்லா இருக்க.
சோ எடுத்து போடுமா, கையை வலிக்குது.
அப்படியே ஃபோட்டோடா, அப்படியே ஃபோட்டோ எடு.
எப்படி எடுக்க?
அதை ஸ்க்ரீன்ஷாட் எடு. மூணு மூணு விரலால் தள்ளு. இப்படி இங்கே வச்சு எடுக்கணும்.
இது வராதா?
இப்படி வச்சு எடு. அது எனக்கு எடுக்க தெரியாது. மூணு விரலால் தள்ளி விடு அப்படியே. இரு வர இரு வர. ஆ.